எனக்கு வந்து டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க. என்னோட முடி வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, பயங்கரமா கொட்ட, இவ்வளோ ஹேர் கொட்டுது எனக்கு. இருக்கணும் அந்த மாதிரி ஒரு ரெமெடி சொல்லுங்க ப்ளீஸ். ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. This is Pavi and Shan. Shan வந்து கேமராக்கு அந்த பக்கம் இருக்காங்க.
ஹாய்.
ஸோ இந்த வீடியோல எல்லாரும் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லுங்க, ஹேர் சீக்ரெட் சொல்லுங்கன்றது காலெல்லாம் போய் இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. எனக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா நீங்க எல்லாருமே கொடுக்கணும். அதனால இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம மறுபடியும் ஸ்கிப் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம நிறைய வாட்டி சொல்றேன். என் ஹஸ்பண்ட் என்ன திட்ட போறாங்க, சொன்னதே சொல்றேன்னு. அதனால மறுபடியும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
எஸ், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் எனக்கு வந்து டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க. அதெல்லாம் இப்போ வந்து விஷயம் கிடையாது. எனக்கு வந்து ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாகுது. யூஸ்வலா என் குட்டி அழுகுறாங்க, ஆஹ் திரும்பிட்டாங்க. திரும்பிட்டு ஆஹ் அவங்களால கை எடுக்க முடியல, அதனால தவிச்சிட்டு இருக்காங்க. அதான் அந்த சவுண்டு. எஸ், என் ஹேர் ஃபால் வந்து ஏன் ஹேர் ஃபால் என்னோட முடி வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, பயங்கரமா கொட்ட. நான் வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கேன், உங்ககிட்டலாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கே தெரியாது, நான் என் வீடியோ வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோ இவங்க ஆட் பண்ணுவாங்க. ஆஹ் இருங்க, நான் வந்து ஹேர் கூட எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தா. சரி, அதை அப்புறம் எடுத்துக்கலாம். இவ்வளோ ஹேர் கொட்டுது எனக்கு. இது நீ எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணியா நான் எடுப்பேன்னு?
என்ன வெள்ள முடியெல்லாம் வந்துச்சு? வெள்ள வெள்ள முடியெல்லாம் வந்திருக்கு.
ஏய், வெல்ல முடியல. நான் ஒரே நிமிஷம். எஸ், இப்போ வந்து ரெண்டு பேரும் கேமராமேனும் வந்து அப்பாவும் பிள்ளையும் வந்து கேமராக்கு அந்த பக்கம் நின்று நான் பேசுறத பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அதான் நான் சொன்னேன்ல முடி வந்து நிறைய கொட்டுது. நீ என்ன கேட்ட, வெள்ளை முடி இருக்குன்னு கேட்டல. ஆக்சுவலா நான் சீப் வச்சு வாரினேன். வாரும்போது பாத்தீங்கன்னா சீப்லயே சீப்பே மறையிற அளவுக்கு என்னோட முடி கழுண்டு வந்துருச்சு. ஆஹ் எல்லாரும் சொன்னாங்க டெலிவரி ஆன அப்புறம் ஆக்சுவலா எல்லாருக்குமே வந்து ஹேர் ஃபால் ஆகும் தான், நல்லா கொட்டும். எனக்கு ரொம்ப நிறைய கொட்டுற மாதிரி இருக்கு. உங்களுக்குலாம் அப்படிதான் கொட்டுச்சா அப்படின்னு சொல்லுங்க. நீங்க யாருன்னா வந்து ஒரு புது குழந்தைக்கு அம்மாவா இருக்கீங்க அப்படின்னா, ஆஹ் கரெக்டா சொல்றேன்னா புது குழந்தைக்கு அம்மாவா ஆஹ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருப்பீங்களே,
ஆமாவா? இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருப்பீங்களா? இதை கண்ட்ரோல் பண்ண என்ன பண்ணலாம், என்ன ஃபுட்டு சாப்பிட்லாம், என்ன ஹோம் ரெமடிஸ் பண்ணலாம், என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம்?
ஆஹ் எல்லாமே அவங்களே சொல்றாங்க, நீயே இங்க வந்துடலாம்.
அது ஆ
ஆஹ் ஆக்சுவலா அதான் சீப்பு மறையிற அளவுக்கே வந்து முடி வந்துருச்சு. சரி, முடி சீப்புல மட்டும் தானே இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா கீழேயும் ஃபுல்லா முடி இருக்கு. அந்த வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க பாருங்க, அது பார்த்திருப்பீங்க. கீழேயும் முடி இருக்கு. அப்புறம் என்ன பண்ண, அந்த த இதான் தரை அப்படின்னா கையை வச்சு இப்படி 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 பண்ணனா அதனால கீழே இருந்த நூல்லாம் வந்துருச்சு. ஏன்னா பீரோ வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன், அதுல இருந்து ஒரு பிளவுஸ்ல இருந்து நூலுங்கெல்லாம் வந்து கீழே இருந்துச்சு. அதனால அதுவும் சேர்த்து மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தா ஒரு நாளைக்கு இது வந்து ஒரு நாள் முடியுது. ஆக்சுவலா ஒரு நாள்
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முடியை சேர்த்து வச்சு கிண்ணம் வாங்குவாங்க.
ஆஹ் ஆமா, எங்க தெருவுல ஒரு அங்கிள் வருவாரு, அங்கிள் வருவாங்க, ஆன்ட்டி வருவாங்க, முடி முடின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து நாங்க இந்த முடியெல்லாம் எடுத்து கொடுப்போம். ஆஹ் இது வந்து என்னோட ஒரு இது வந்து நம்ம நல்லா இப்படி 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 பண்ணோம்னா கம்மியா தெரியும். அதனால என் மனசை நான் ஆறுதல் படுத்திப்பேன், பரவாயில்ல இவ்வளவு முடி தானே அப்படின்னு. ஆனா இவ்வளவு முடின்றது இப்படி பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது, ஒரு நாளைக்கு மட்டுமே இவ்வளவு முடி கொட்டுச்சுன்னா நான் என்ன பண்றது, என்ன ஒரு ஆறுதல். அதனால எனக்கு கண்டிப்பா எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. நானும் நிறைய ஹேர் ஆயில்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆஹ் கண்டிப்பா இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை யாருக்குன்னா ஹோம் ரெமிடிஸ்லாம் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்க, இது சாப்பிடுங்க முடி வளரும். ஏன்னா டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் முடி அதிகமாக கொட்டும்னு எல்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி தான் எனக்கும் ரொம்ப கொட்டுது. அதுக்கு எதுனா சொல்யூஷன் இருந்தால் கண்டிப்பா நீங்க எல்லாரும் சொல்லுங்க. நான் கமெண்ட் செக்ஷன் இந்த வாட்டி நான் கண்டிப்பா எல்லாரோட கமெண்ட்ஸும் நான் உட்காந்து படிப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து யூஸ்வலாகவே எல்லா கமெண்ட்ஸும் உட்காந்து படிச்சுட்டு இருப்போம் மாறி மாறி. எனக்கு இப்போ இந்த ஹேர் கேருக்காக நீங்க போடுங்க, சூப்பரான கமெண்ட்ஸா இருக்கணும். நல்ல ஒரு அது என்ன சொன்னோம், நல்ல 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 ஆ ரிசல்ட் கொடுக்கணும், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும்.
ஒரு எனக்கு
அந்த மாதிரி ஒரு ரெமெடி சொல்லுங்க ப்ளீஸ். ம் வேற எதனா சொல்லணுமா? இதுதான் நான் இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இவங்க கிட்ட கேட்டேன் முடி கொட்டுது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, முடி கொட்டுது.
இல்ல எனக்கும் தான் முடி கொட்டுது. அப்ப நான் என்ன பண்றது?
அதனால அவங்க தான் சொன்னாங்க, நீ என்கிட்ட கேட்கறது வேஸ்ட், எனக்கே முடி கொட்டுது, ஆனா நீ வந்து நம்ம ஃபேமிலி கிட்ட கேளு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் உங்ககிட்டலாம் கேட்டிருக்கேன்.
என்னப்பா என்னப்பா
ஸோ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லி ஆகணும். கமெண்ட் செக்ஷனில் போடுங்க தாராளமாக. எனக்கு இவ்வளோ ஹேர் ஃபால் ஆகுது, அதே மாதிரி எவ்வளோ நாள் இந்த ஹேர் ஃபால் வந்து இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்க எல்லாருக்கும்
கொட்ட முடியல வளருமான்னு அது மாதிரி சொல்லுங்க.
கொட்டுற முடியெல்லாம் வளருமான்னு ஃபர்ஸ்ட் சொல்லு. இது வந்து எனக்கு கிடையாது, இது அவங்களுக்கு கேட்குறாங்க.
இல்ல உனக்கும் தான்.
இல்ல எனக்கு கேட்ட மாதிரி தெரியலையே.
நீ என்ன மாதிரி சொட்டையாடுவியான்னு எனக்கு பயமா இருக்கு.
சொட்டையானா நீயே சொட்ட நானும் சொட்டேன், கம்பெனி கொடுக்கும்ல சொட்டை couples. ஓகே, அதான் இந்த முடி கொட்டுறது வந்து எத்தனை மாசம் இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் எத்தனை மாசம்லாம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்போ மறுபடியும் பேக் டு லைஃப் அப்படின்ற மாதிரி வந்தீங்க அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. ஆஹ் எனக்கு கண்டிப்பா இது வேணும், அதனால மறக்காம சொல்லுங்க. என் குட்டி அங்க வந்து பார்த்து அது நூறு இரநூறு. சரி, okay, thank you so much. அதனால இந்த வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இதெல்லாம் ஒரு வீடியோ போடுவியா பவி அப்படின்னு கேட்டா அதுக்கு நான் என்ன சொல்றது, என்னடா சொல்றது?
என்ன சொல்றது, வேற வழி தெரியலங்க.
அதான் சரி, okay, thank you so much. அப்புறம் வந்து நிறைய பேர் குட்டி பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. குட்டி ரொம்ப சூப்பரா இருக்காரு. ஆஹ் வீடியோலாம் காமி காமிச்சிட்டு தான் இருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. நான் சும்மா சும்மா காமிக்கிறது இல்லை, அவ்வளவுதான். எஸ், வீட்டுக்கு அப்புறம் வந்து இங்க வந்தாச்சு.
ஆமா, அது சொல்லவே இல்லையே.
ஆஹ் அதை சொல்லணும். அது Home sweet home, அதாவது எங்க வீட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்லணுமா?
Home sweet home.
எல்லாரும் வந்து என்னை திட்டுறாங்க, நான் வந்து அவங்க வீட்டுல இருக்கேன் அவங்க வீட்டுல இருக்கேன்னு தான் எப்பவுமே சொல்லுவேன். அது அவங்க வீடுன்னு சொல்லக்கூடாது, நீ உங்க வீடுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் இன்னும் பழகலை, இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பழகிட்டு இருக்கேன்.
ஏன்னா ரெண்டு
எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம் இப்பதான்.
இது பல திட்டு வாங்கி இந்த மாதிரி சொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்திருக்கோம். Yes, thank you so much. ரொம்ப ஜவு மாதிரி இந்த வீடியோ இழுக்காம இதோட வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். Tata, bye bye. Comments பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை.